Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் ஸ்ரீ சபரி டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இப்போ ஒரு ஆடி சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் அதுவும் ஆஃபரில் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, shawls, வெள்ளை வேஷ்டி, லுங்கி வேஷ்டி, போர்வை, ஜமக்காலம், துண்டுன்னு சொல்லிட்டு ஏ டு ஜெட் எல்லா ஜவுளி கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். சொல்ல போனால் ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸா ஜவுளி கடைன்னு சொல்கிறத விட ஜவுளி கடல்னு சொல்லலாம் பாருங்க. ஏகப்பட்ட புது கலெக்ஷன் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அது ஆடி ஆஃபரில் மெயினாக இந்த வீட்டில் சேர் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கும் சரி, உங்களுக்கு அருமையான வாய்ப்புங்க. ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பொறுமையாக நிதானமாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி ஸ்ரீ சபரி டெக்ஸில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு மூவாயிரத்துலேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மூவாயிரம் ரூபாய், ஐயாயிரம், பத்தாயிரம்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் இப்போ பில் போட்டுக்கலாம். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறது ரெடியாக இருக்காங்க. நீங்களும் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணீங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஜவுளி கடலே பார்க்கலாங்க. அதனால் வியாபாரிகளை உடனே கிளம்பி ரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி
ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் வரத்தான ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க.
இப்போ நீங்கள் பார்க்கறதான் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்டானா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் சிலை நிறையா இருக்கும். அதுலேருந்து அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர்லேயே போகும்பொழுது கொஞ்சம் தொலைவு போனீங்கன்னாவே லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயில் வருங்க. ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க ஈரோட்டில். பெரிய மாரியம்மன் கோயிலிருந்து கொஞ்சம் முன்னாடி போய் ரைட் எடுக்கும்பொழுது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா காமராஜர் வீதிங்க. காமராஜர் வீதியில் அப்படி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போயிட்டே இருக்கும்பொழுது கொஞ்சம் போன வாட்டியே ரைட்டு ரோடு கட்டாகும் பாருங்க. இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. பாருங்கள், அங்காளம்மன் கோயில் இருக்கும். அங்காளம்மன் கோயில் இருந்து பார்த்தீங்கன்னாவே ஈரோடு சபரி டெக்ஸ் போர்டே தெரியும். கிட்டத்தட்ட மூணு கடை. அதாவது இது வந்து இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா என்எம்எஸ் காம்பவுண்டுங்க. ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க என்எம்எஸ் காம்பவுண்டில் தான் ஸ்ரீ சபரி டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் மட்டுமே அவங்க இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களை வந்தடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா இந்த வீடியோ பார்க்கலாம். வணக்கம் மேடம், நம்ம ஷாப் நேமுங்க?
வணக்கம் சார். ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸுங்க.
ஷாப் எங்கே மேடம் இருக்கு?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா பிஎஸ் பார்க்ல இருந்து கொஞ்சம் உள்ள வந்தீங்கன்னா என்எம்எஸ் காம்பவுண்டுன்னு இருக்குங்க. அந்த என்எம்எஸ் காம்பவுண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்மளது ஒரு கடை ரெண்டு கடை இல்லைங்க, மூணு கடை மிக பிரம்மாண்டமா இருக்குங்க.
ஜவுளி கடல் தானே இருக்குங்க?
ஆமாங்க, கடல் தாங்க. வந்து நீங்க நேர்ல பாத்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளவு கலெக்ஷன், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதுவும் இல்லாம இப்ப ஆடி வேற ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆடினாவே என்னங்க, சபரி டெக்ஸ்ல சும்மா அதிரடி ஆஃபர்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்கண்ணா.
ஓ, இந்த வீடியோ ஃபுல்லாக ஆடிக்கு தானுங்களா?
ஆடிக்குங்கண்ணா எல்லாமே இப்போ. ஏன்னா வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இப்போ ஆடிக்கு ஆஃபர் கொடுங்க ஆஃபர் கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் இப்ப இருந்தே கால்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay madam.
அதே மாதிரி நம்மளும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இறக்கிக்கிட்டே இருக்கோங்கண்ணா. பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, காட்டன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஃபேன்சி டிசைனர் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஸ்பெஷலா நிறைய ஆஃபர்ஸ்க்கு ஆடிக்கு இருக்குங்கண்ணா.
Okay
மேடம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ்லாம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ்லாம் இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு வித்த சாரீஸ் எல்லாமே இப்போ நம்ம மக்களுக்காக, அதுவும் நம்ம ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல அதிரடியா வெறும் இருநூத்தம்பது ரூபாய் கொடுக்குறோங்கண்ணா.
ஆமாங்க மேடம்.
எந்த ஃபேன்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சது எந்த ஃபேன்சி சேலை வேணா எடுத்துக்கலாம், வெறும் இருநூத்தம்பது ரூபாங்கண்ணா.
நானூற்றம்பது ரூபாய்க்கு சேலை இரநூத்தம்பது ரூபாய்க்கு.
வெறும் இருநூத்தம்பது ரூபாய்க்கு, அதுவும் ஆடிக்காக நம்ம கஸ்டமர்ஸ் சபரி டெக்ஸ் கஸ்டமர்ஸ்க்காகவே இந்த ஆஃபர்ஸுங்க.
போ அப்போனா இரநூத்தம்பது ரூபாய்க்கு சேரலாம் மேடம்.
அண்ணா அதெல்லாம் உங்களுக்கு சொல்லவா வேணும்? வெறும் அறுபத்தஞ்சுல இருந்து நம்ம கடையில இப்ப ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குங்கண்ணா.
ஓ, சேரீலாம்
சாரிலாம் வெறும் அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம கடையில கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்கண்ணா.
சேரீ மட்டுமா மேடம், வேறு என்ன இருக்குது?
சாரி மட்டும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிளவுஸ், inskirt, nighty, churidar, leggings, tops, ஷாலுன்னு சொல்லிட்டு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல இல்லாத ஐட்டமே கிடையாதுங்கண்ணா.
Okay madam.
எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆடி வருது. அதே மாதிரி வந்துட்டு நிறைய வச்சு கொடுக்கறது, இந்த சீருக்கு வச்சு கொடுக்கறது அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ வேஷ்டி சட்டையெல்லாம் செட்டா வெறும் முன்னூத்தம்பது ரூபாயில இருந்து கொடுக்குறாங்கண்ணா.
Super madam. Minimum bill madam?
Minimum bill compulsory ஐயாயிரம் ரூபாய் பண்ணுங்களா. ஏன்னா இது ஹோல்சேல் கடை, அதனால குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாய்க்காச்சும் பண்ணணும்.
Okay madam.
கடை பார்த்தீங்கன்னா நம்மளது வாரத்துல ஏழு நாளுமே இருக்குங்கண்ணா. காலையில ஒன்பது மணியில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் இருக்குங்க.
சரி, கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
ஓகேங்க.
நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வெறும் அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்னு சொல்லிட்டு கட்டு கட்டாங்கன்னா வெறும் பத்து சேலை அப்படியே எடுத்தீங்கன்னா அறுநூத்தம்பது தாங்கண்ணா.
சூப்பர் மேடம். கட்டு கட்டா பா,
இந்த மாதிரி ஒரு கட்டுக்கு பத்தும் பத்து கலெக்ஷன்ஸ் வந்துருங்க.
ஆடிக்கு வந்து அள்ளிக்கலாம் மேடம்.
ஆமாங்க, நீங்க பாருங்க ஒன்னு ரெண்டு இல்லைங்கன்னா எல்லாமே கட்டு கட்டாதான்.
எங்க அப்பா
இங்க பாருங்க எப்படி சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா.
வியாபாரிக்கு சூப்பர் வாய்ப்பு நீங்கள் சொன்ன மாதிரி.
கண்டிப்பாங்கண்ணா, அதுதான் சொல்றேன், ஆடினாவே மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர்ஸ்ன்னு. அதுவும் நம்ம சபரி டெக்ஸ்ல சொல்லவே தேவையில்லை. இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ், சும்மா கட்டு கட்டா எல்லாமே உங்களுக்கு பூனம், கிரேப்பு, ஃபேன்சி எல்லாம் கலந்து வந்துருங்கண்ணா.
ஆடினா ஆப்பரு, அதுக்கு சபரி டெக்ஸா டாப்பரு.
ஆடி ஆமாங்கண்ணா, அதே தான். இங்க பாருங்க வெறும் அறுபத்தஞ்சுங்கண்ணா.
சூப்பர் மேடம், அள்ளிக்கலாம்.
அள்ளிக்கலாம். எத்தனை கலெக்ஷன்ஸ் பாருங்க. நீங்க வர வர நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. ஆடிக்கு அடுத்து பூனம் செல்லே கொஞ்சம் ஹெவி குவாலிட்டிஸ் கேக்குறாங்க இல்லைங்களா, பட்டர்ஃப்ளை பூனம்ங்கண்ணா.
ஆமாங்க. சூப்பர்.
இது பாத்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
வெறும் எண்பதுங்களா?
வெறும் எண்பது ரூபாய்க்கு ஒரு சேலைங்கண்ணா. ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பீஸ் வருங்கண்ணா. பதினஞ்சு பதினஞ்சு கலர் பதினஞ்சு டிசைன் வந்துருங்க.
சூப்பர் மேடம். கஸ்டமர் அள்ளிக்கலாங்களே.
அள்ளிக்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு கட்டு கட்டு தான். நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்னாவே நீங்க கட்டு கட்டா எடுத்துட்டு போலாம். அதே மாதிரி பணமும் உங்களுக்கு கட்டு கட்டா வரும். அந்த மாதிரி கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
வியாபாரம் தெரியோட சொல்லி கொடுத்துருங்க எப்படி விற்கிறது.
இங்க பாருங்க கலர் கலெக்ஷன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
மெயினாக நேரில் வரணும் மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளவு நேர்ல வராங்களோ அந்த அளவுக்கு அவங்க நேர்ல வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்ப ஆன்லைன்ல நிறைய பேர் ஆர்டர்ஸ் கேக்குறாங்க. என்னன்னா ஒரு பத்து கலெக்ஷன் இருபது கலெக்ஷன்ஸ் தான் நம்ம அனுப்ப முடியும். ஆனா நேர்ல வந்தாங்கன்னா உங்களுக்கு இருபது பண்டலே நம்ம ஓபன் பண்ணி காமிக்கலாம். வேணுங்கிறத அவங்க செலெக்ஷன்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே மேடம். மினிமம் பில்லு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே.
கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா இது ஹோல்சேல் கடை, மினிமம் பில் ஐயாயிரம் ரூபாய். அதே மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய் அந்த பத்து சேலை மட்டும் அனுப்புங்க அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஸோ தயவு செஞ்சு வெறும் பத்து சேலை அறுபத்தஞ்சு ரூபா அது மட்டும் அனுப்புங்கன்னு கேட்டீங்கன்னா அனுப்ப மாட்டாங்க.
குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம். அது ஒண்ணுதான் எடுக்கணும்னு கிடையாது. பிளவுஸ், நைட்டி, பாவாடைன்னு சொல்லிட்டு நம்ம கடையில எல்லாமே இருக்கு. எல்லா வெரைட்டி கலந்து நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அனுப்பிச்சிடலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. ஆடி வந்துருச்சுல, ஸோ ஆஃபருக்கு பஞ்சமே இல்லை.
ஆமாங்க.
நம்ம வந்து போன தடவை நூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த காட்டன் சாரி போட்டிருந்தாங்கன்னா இப்ப ஆடிக்காக நம்ம ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே, வெறும் எண்பதுங்களா?
வெறும் எண்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு பண்டல்ல உங்களுக்கு கட்டு கட்டா பத்து பத்து பீஸ் இப்படியே செட் செட்டா வந்துருங்க.
கட்டு கட்டா ஐயாயிரம் சேலை பத்தாயிரம் சேலை கூட எடுத்துக்கலாம் கிஃப்ட்டுக்கு.
கட்டு கட்டா நீ எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. அதே மாதிரி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு, வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப வந்தீங்கன்னா ஆஃபர்ல நீங்க எடுத்துட்டு போலாங்கண்ணா.
வெறும் எண்பது ரூபாய்க்கு.
வெறும் எண்பது ரூபாய்க்கு ஃபேன்சி காட்டனுங்கண்ணா.
Super madam.
ஒரு சாரி ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு.
Okay madam. வரதுக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணால் இன்னும் பெஸ்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் இப்ப வச்சு கொடுக்கறதுக்கு, அவங்க கடை புதுசா ஸ்டார்ட் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் போய்கிட்டே இருக்குங்கண்ணா. இங்க பாருங்க, இது வந்து உங்களுக்கு முந்தி சாரி வெறும் எண்பது ரூபாங்கண்ணா.
சரிங்க. எண்பது ரூபா கொண்டு போனாலும் இரநூறுவாய்க்கு தாராளமாக.
ஃபேன்சி காட்டன் தாராளமா சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா. நாங்களே நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்கண்ணா. இப்ப ஆடிக்காக நம்ம சபரி டெக்ஸ் கஸ்டமருக்காகவே வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
சரி மேடம், அதர் ஸ்டேட்டில் அனுப்புகிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு சொல்லிட்டு எல்லாமே அனுப்புறோம். அதே மாதிரி அதர் ஸ்டேட் மட்டும் இல்லைங்கன்னா அதர் கண்ட்ரி கூட அனுப்பிட்டு இருக்காங்க.
Super madam.
So இப்போ நிறைய கஸ்டமர் நம்ம கிட்ட ஸ்ரீலங்கா கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க, மலேசியா, சிங்கப்பூர்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. ஸோ வெளிநாட்டுல இருந்து பாக்குற நம்ம கஸ்டமரும் நீங்க இனிமேல் பயப்பட வேண்டாம். நீங்க வந்து நம்ம கடையில ஆர்டர் கொடுத்தீங்கன்னா போதும், உங்க வீடு தேடி எல்லா பார்சலும் வருங்க.
சரி மேடம், ஒரு சின்ன வியாபாரி நான் ஒரு மூவாயிரக்கு நாலாயிரம் எடுத்துக்கிறேன்னா கூட எடுத்துக்கலாங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா இப்ப எல்லாருனாலையும் அதிக அமௌண்ட் போட்டு ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ நம்ம கடை பார்த்தீங்கன்னா மெயினா பெண்களுக்காக, நான் பெண்களுக்கு தான் முதல் உரிமை.
ஆமாங்க.
ஸோ அதனால வந்து வீட்டுல இருக்க பெண்கள் சின்னதா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. நம்ம கா கையிலயும் ஒரு காசு இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்காக நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல நீங்க வெறும் மூவாயிரத்துல இருந்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆமாங்க.
உங்களுக்கு என்ன கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை நாங்க கண்டிப்பா பண்ணி கொடுக்குறோம்.
Super madam.
அதே மாதிரி இன்னும் நேர்ல வந்தாங்கன்னா இன்னும் பெஸ்ட்டுங்கண்ணா.
Okay madam.
என்னென்ன பண்ண முடியும், எப்படி சேல்ஸ் பண்ண முடியுங்கிறத முதற்கொண்டு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல சொல்லி கொடுத்துருவாங்க.
Okay, next போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. பூனம்லயே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நாங்க பாத்தீங்களா வீடியோல காமிக்கிறதுக்கே இந்த மாதிரி எவ்வளவு கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். அப்ப நேர்ல வந்தீங்கன்னா எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க.
Okay madam.
இப்போ நம்ம பாக்குறது வந்து ஸ்ட்ராபெரி பூனம்னா.
சூப்பருங்க.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா?
இப்போ அட்டகாசமாக இருக்கு.
உங்களுக்கு வீடியோல பார்க்கும் போதே தெரியும், ரொம்ப நல்லா சாஃப்டா இருக்கும், குளு குளுன்னு இருக்குங்கண்ணா.
ஏ வியாபாரி கொடுக்குற ரேட்டு மேடம்?
ஸ்ட்ராபெரி பூனம் சாரிங்கண்ணா. இதோ வியாபாரிகளுக்கு கொடுக்குற ரேட் வெறும் தொண்ணூறு ரூபாய்ங்கண்ணா.
இப்போ வெறும் தொண்ணூறு.
வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு ஸ்ட்ராபெரி பூனம் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்லிங்க.
சார் அட்டகாசமாக இருக்குங்களே.
அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண்டல் பண்டலா வந்துருங்கண்ணா. ஒரு பண்டலுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருபத்தஞ்சு பீஸ் இந்த மாதிரி செட்டா வந்துருங்க.
சூப்பருங்க.
அது கலர் கலர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸுங்கண்ணா.
எல்லாம் ஆடி அதிரடி ஆஃபர் தான்.
ஆடி அதிரடிக்காகவே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல நம்ம கஸ்டமருக்காக நம்ம புதுசா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
அப்பதான் ஆஃபர்ஸ் என்னன்னு உங்களுக்கும் தெரியும்.
நிறைய பேர் புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அதான் சொல்றேன் பாத்தீங்களா, இப்போ ஒவ்வொரு சாரிக்குமே ஒவ்வொரு பேர் இருக்குங்களா, அதே மாதிரி ஒவ்வொரு குவாலிட்டி இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு நேர்ல வந்து நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கு தான் நேர்ல வாங்கன்னு சொல்றோம்.
Okay madam.
So இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கன்னா அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
Okay madam. நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
Okay madam.
அடுத்தது பாத்தீங்கன்னா பட்டர் சில்க் கிரேப்புங்கண்ணா, சில்க் சாரீஸுங்க.
ஓ, சில்க் சாரி.
வெறும் நூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா.
மேடம் என்ன ஆச்சுங்க? பத்து லட்சத்து இரநூறுவா தள்ளுபடி ஆகுதுல்ல?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நான் அதான் சொல்றேன் பாத்தீங்களா, ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஆடிக்கு இப்ப இருந்தே நாங்க ஆஃபர் கொடுக்குறோம். எல்லாரும் இதுக்கு முன்னாடி ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இப்ப இருந்தே ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஒரு மாதம் முன்னாடியிலிருந்தே.
ஒரு மாசத்துக்கு முன்னாடில இருந்தே ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க. பாருங்க, கலம்கரி மாடல்ல இருந்து எல்லாம் சில்கி கிரேப்புங்கண்ணா, பட்டர் சில்க்குங்க.
ஓகே மேடம். எவ்வளோ விற்கலாம் கொண்டு போனாங்க?
அது பட் இதெல்லாம் கொண்டு போனாங்கன்னா இரநூறு ரூபாய்க்கு தாராளமா விற்கலாங்கண்ணா.
Super madam.
இரநூறுவா நான் சொல்றது குறைஞ்சபட்சம். அவங்க அதுக்கு மேல எவ்வளவு வேணா வச்சு விற்கலாங்க.
அருமையாக இருக்கு பாருங்க சேலை,
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. பட்டர் சில்க்னா சும்மா அவங்கள பட்டர் மாதிரி எப்படி வெண்ணெய் மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்கு.
கட்டினா அவ்வளவு அம்சமா இருக்கும். அதே மாதிரி எல்லாமே பண்டல் தாங்கண்ணா நம்ம கிட்ட. எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பீஸ் இருபத்தஞ்சு பீஸ் அப்படியே செட் செட்டா பண்டல் பண்டலா இருக்கும்.
பண்டல் பண்டலா வெறும் நூற்றி பத்து.
வெறும் நூத்தி பத்து ரூபா பட்டர் சில்க்குங்க.
Okay madam.
தாங்கண்ணா நம்ம இந்த தடவை ஆடி வந்து நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல தாங்கண்ணா. எல்லாருமே மக்களும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போய்கிட்டே இருக்குங்கண்ணா.
Okay madam.
கலெக்ஷன்ஸும் புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்குங்க.
ஆடிக்கு அப்புறம் அது அதிர்ஷ்ட ஆஃபர்னே சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அந்த அதிர்ஷ்டம் வேணும்னா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸுக்கு வரணுங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. அக்கா அண்ணா ஒரு நிமிஷம்.
Okay
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. பூனம்லயே ஹெவி குவாலிட்டிங்கண்ணா, high range Butterfly பூனம்ங்கண்ணா.
okay madam. Butterfly Poonam.
Butterfly பூனங்கண்ணா. இதோட range என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
Super மேடம். இதில் ஒரு இரநூத்தம்பது ரூபா சொல்லுவீங்களா?
அண்ணா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல அதிரடி ஆஃபர் ஆடிக்காக வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
நூறுரூவாய்க்கு பூனமா?
வெறும் நூறு ரூபாய்க்கு பட்டர்ஃப்ளை பூனம்.
பா செம மேடம்,
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாத்தீங்களா?
அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
எடுக்க எடுக்க அவ்வளவு சூப்பரா இருக்கும். வெறும் நூறு ரூபாய் தான்.
குவாலிட்டி நல்லா இருக்க மாட்டேங்குங்க.
குவாலிட்டி செமையா இருக்குங்கன்னா குவாலிட்டியில நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல காம்ப்ரமைஸே பண்றது இல்ல.
ஓகே மேடம்.
அதுவும் வெறும் நூறு ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு கலெக்ஷன். நூறு ரூபா மட்டுமே. வெறும் ஆடி ஆஃபர்ல வெறும் நூறு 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 தான் எல்லாமே.
ஆடி ஆஃபரில் ஓகே அள்ளிக்கலாம் மேடம்.
பாருங்க எடுக்க எடுக்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வருதுன்னு. கலர் காம்பினேஷன் பாருங்க. எத்தனை பீஸ் வேணுமோ எடுத்துக்கலாங்கண்ணா. வெறும் நூறு ரூபாய் தாராளமா விற்கலாங்கண்ணா.
கொண்டு போனால் இரநூறு முந்நூறு தான்.
வெறும் நூறு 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 ரூபா தான்.
ஓகே மேடம். ஆனால் ஆடி அதிரடி ஆஃபர்.
அதிரடி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. அதிரடி ஆஃபரா வெறும் நூறு ரூபாய்க்கு பட்டர்ஃப்ளை போனோம்னா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. இப்ப ஆடிக்கு வந்து நிறைய பேர் வந்து பட்டு வச்சு கொடுக்கறதுக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா?
ஓகே மேடம். ஆமாங்க.
அதுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல பட்டு சாரி கலெக்ஷன்ஸுங்கண்ணா.
Super madam.
இது ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்ங்கண்ணா.
நூற்றம்பது ரூபாய்க்கு பட்டுங்களா?
நூத்தம்பது ரூபாய்க்கு பட்டு சேலை. அதுவும் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்லைங்கண்ணா.
கட்டு கட்டா பட்டு சேலை.
கட்டு கட்டா பட்டு சேலைங்கண்ணா.
ஆடிக்கு ஆஃபர் தான்.
ஆடிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கடையில ஆஃபர் தாங்கண்ணா. வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம நீங்க எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, வீடியோ ஃபுல்லா ஆஃபர் தாங்கண்ணா.
பா வீடியோ முழுதும் ஆஃபர் தான் மேடம்.
இது இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான, ஏன்னா வீடியோல நம்ம வந்து எல்லாமே அது ஸோ குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் காமிக்கிறேன். ஸோ நீங்க நேரடியா வரும்போது பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க பட்டு சேலை.
ஓகே மேடம்.
இந்த பட்டு சேலை நூத்தம்பது ரூபாய்னா யாராச்சும் நம்ப முடியுங்களா?
நம்ப முடியாத விலை தான்
யாரும் கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வெறும் நூத்தம்பது ரூபாய்க்கு அழகான பட்டு சேலைங்கண்ணா.
போ உடனே உடனே வந்துடலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இதெல்லாமே வந்து குறைஞ்சபட்சம் லிமிட்டட் ஆஃபர் தாங்கண்ணா. இந்த ஆடி வரைக்கும் தான். ஸோ கஸ்டமர்ஸ் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்க.
வெறும் நூத்தம்பது மட்டுமே, அதுவும் வந்து பட்டு சேலைங்க.
ஓகே மேடம், நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க மேடம், என்னோட அழகாக அடுக்கி வச்சிருக்கீங்க
ஆமாங்கண்ணா, கலெக்ஷன்ஸ் காமிக்கணும் இல்லைங்கண்ணா. ஒன்று ரெண்டு காமிச்சா எப்படி மக்களுக்கு தெரியுங்க?
சார்?
அதனால ஃபுல்லா வந்துட்டு ஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்ம காமிக்க போறோம்.
ஆமாங்க, சூப்பருங்க.
இப்போ பாத்தீங்கன்னா பூனம்லயே உங்களுக்கு வந்து வித் பிளவுஸோட கேக்குறாங்க இல்லைங்களாங்கண்ணா, அந்த ரேஞ்சஸ் காமிச்சிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆமாங்க,
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு saree வித் பிளவுஸோட, இது பிளவுஸுங்கண்ணா.
with ப்ளவுஸோட போனோம். சூப்பர்,
இது வந்து முந்திங்க, இந்த மாதிரி வந்துருங்க. எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் பூனம் தாங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குங்களா?
எல்லாமே உங்களுக்கு இந்த பட்டர் சில்க் பூனம் மாதிரியே உங்களுக்கு நல்லா இருக்கும். சாஃப்டா குளுகுளுன்னு இருக்கும்.
ஓகே மேடம்.
ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருபத்தஞ்சு பீஸ் இருபத்தஞ்சு பீஸ் செட் செட்டா வந்துருங்கண்ணா. கலர் கலரா வந்துருங்க.
கட் கட்டு இருபத்தஞ்சி பீஸு
ஒரு கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸுங்கண்ணா. நூத்தி நாற்பது ரூபாங்கண்ணா வித் பிளவுஸோட ஆடிக்கு ஸ்பெஷல் அதிரடி ஆஃபரா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வித் பிளவுஸோட பூனம் வந்து வெறும் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
வித்து ப்ளவுஸு எல்லாம் பியூர் ஹோல்சேல் தாங்க.
எல்லாமே ஹோல்சேல்ங்கண்ணா. அது கட்டு கட்டாங்கண்ணா. பாத்தீங்களா எவ்வளவு வச்சிருக்கோம்னு? இதெல்லாம் சும்மா சாம்பிள்ஸுங்கண்ணா. நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க, நம்ம கிட்ட ஆல்ரெடி உங்களுக்கு வேர் ஹவுஸ் நம்ம வச்சிருக்கோம். ஸோ அதுல பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் எப்பயுமே ரெடி அவைலபிள் இருக்குங்கண்ணா.
என்னம்மா காம்பவுண்டு ஃபுல்லாக உங்கள் சபரி தான் மூணு கடை இருக்குது பாருங்க வரிசையா.
ஆமாங்கண்ணா, நம்ம தான் சொன்ன பாத்தீங்கன்னா மூணு கடை ஃபுல்லுமே வந்துட்டு நம்ம சாரீஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோங்கண்ணா. அதே மாதிரி திடீர்னு நீங்க ஐநூறு சேலை ஆயிரம் சேலை வேணாலும் நம்ம கிட்ட எப்பயுமே ஸ்டாக் ரெடியா இருக்குங்க.
கிஃப்ட் பர்பஸ் எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம்.
எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாங்கன்னா நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. இப்ப ஆடிக்காக ரேட் எல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம நீங்களும் முன்னாடியே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்க ஆடி டைம்ல நீங்க உங்க உங்க ஊர்ல போய் சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
ஓகே மேடம், நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. அடுத்தது பார்க்கலாங்கண்ணா. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃபேன்சி ஒர்க் சாரீஸுங்கண்ணா.
Okay madam.
இப்போ நம்ம சபரி டெக்ஸ்ல அதிரடி ஆஃபராங்கண்ணா. நான் எல்லாமே ஆஃபருங்கண்ணா.
ஓ, இதுவுமே ஆஃபர் போட்டிங்களா?
ஃபேன்சி சாரீஸ்ல இருந்து ஏ டு Z எல்லாமே ஆஃபர்ஸ்ல போயிட்டு இருக்குங்கண்ணா.
எவ்வளோங்க மேடம் ரேட்டு?
வெறும் இரநூத்தம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. ஃபேன்சி சாரி இரநூத்தம்பது ரூபாயில இருந்து இருக்குது.
இரநூத்தொம்பது முதல். போ.
வேணுங்கிறத அவங்க அள்ளிட்டு போகலாம். ஒன்னு ரெண்டு இல்லைன்னா வேணுங்கிறத அவங்களுக்கு என்ன வேணுமோ அள்ளிட்டு போலாங்க.
ஓகே மேடம். வீட்டில் சேர் பண்ணுறீங்க, சின்ன சின்ன கடை வச்சுருக்கிறவங்க
கண்டிப்பாங்கண்ணா. நல்ல ஆஃபர்ஸுங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு வெறும் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
சூரத்தே போனால் இந்த ரேட்டு கிடைக்காதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இது எங்க போனாலும் அவங்க வாங்க முடியாதுங்க. இங்க பாருங்க, டுவெல் ஷேடு இந்த மாதிரி வந்து டர்க்கில வருது, தாய் சனா சில்க்ல வருது, எல்லாமே டுவெல் ஷேடுங்கண்ணா.
அந்த அளவுக்கு
பாருங்க, அல்ல எது எது பார்த்தாலும் நம்ம மறுக்க முடியாது, எல்லாமே எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் தோணும்.
ட்ரெண்டிங் மாடலில்.
ட்ரெண்டிங் மாடல் இங்க பாருங்க, பிளவுஸ் டிசைன் தனியா வருது, saree தனியா வருது.
ஓகே மேடம்,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபுல் அந்த ஜிம்கி ஒர்க் சாரீஸ், அதே மாதிரி வந்து சனா சில்க் சாரீஸ்ன்னு சொல்லி எது எடுத்தாலும் வெறும் இரநூத்தம்பது ரூபா.
அட்டகாசமாக இருக்குங்களா? இந்த இந்த மாதிரி கலெக்ஷன் தேவைப்பட்டா உடனே உங்களுக்கு கால் பண்ணி வரலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இரநூத்தம்பது ரூபா மட்டுமே. அதுவும் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல ஆடிக்காக ஸ்பெஷல் ஆஃபருங்கண்ணா.
Super madam.
வெறும் இரநூத்தம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே மேடம்.
அசாம் சில்க்குங்கண்ணா. இதெல்லாம் புது ஃபேன்சி ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா. இப்போ வந்துட்டு உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும் பார்த்தா உங்களுக்கு பட்டு லுக்லையும் வேணும் அப்படின்லாம் கேட்குறாங்களே.
சேலை வழுக்குது பாருங்க, அப்படியே கையில் நிற்க மாட்டேங்குது.
ஆமாம், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ட்ரெண்டிங்காகவும் இருக்குங்கண்ணா.
சூப்பர். இதெல்லாம் புது மாடல் இருக்கு மேடம்.
எல்லாமே புது மாடல். இங்க பாருங்க, எல்லாமே உங்களுக்கு கலம்கரி மாடல்ல இருந்து லைட் கலர், டார்க் கலர்னு சொல்லிட்டு எல்லா டைப் ஆஃப் கலர்ஸும் வருங்க.
வாரம் புது புது கலெக்ஷன் ஆகிட்டே இருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. எல்லாமே இதெல்லாமே புது புது கலெக்ஷனுங்கண்ணா. பாருங்க, ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே மேடம்.
இந்த டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் இந்த வெயிட்லெஸ்ஸா இருக்கும்.
ஆமாங்க,
தினமும் அயன் பண்ணணும் அந்த இது தொல்லையே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
பாருங்க, இது வந்து உங்களுக்கு பிளவுஸுங்கண்ணா. பிளவுஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனாவே வந்துடும்.
சூப்பருங்க.
உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கண்ணா.
ரேட்டுக்கு மேடம் அசாம் சில்க்.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபாங்கண்ணா.
பா, இதுவுமே ஆஃபர் ரேட்டு தான்.
இதுவும் ஆஃபர் ரேட்டு தான். அசாம் சில்க்கு வெறும் இரநூத்தி முப்பது ரூபா. அதுவும் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்லிங்கண்ணா. இதுவுமே ஆடிக்காக ஸ்பெஷல் ஆஃபருங்கண்ணா.
ஓகே மேடம்.
இங்க பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு பாத்தீங்களா.
நல்லா குறையாதவங்கிற மாதிரி.
ஒவ்வொரு டிசைனுக்கும் அப்படியே நாலு நாலு கலர் ஷார்ட் வருங்க. வேணுங்கிறத பார்த்து அவங்க செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகே மேடம்,
பாருங்க, எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு பாத்தீங்களா.
வந்து அள்ளிக்கலாம்.
வந்தா அள்ளிக்கலாங்கண்ணா. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்துட்டு ஸ்பெஷல் ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்கண்ணா.
Okay madam.
அதுவும் அசாம் சில்க் வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
Okay, next.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே,
ஸ்ரீலீலா சில்க் சாரீஸுங்கண்ணா.
super madam.
இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆடி இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நிறைய வச்சு தரதுக்கு கேட்பாங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி நம்ம கடையில இல்லை வீட்டில் வச்சு விற்கிறது கூட இது ரொம்ப வந்துட்டு பட்டு சேலை ரொம்ப ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுக்குறாங்கண்ணா.
சரி மேடம், க வியாபாரத்துக்கு மட்டும் தானா இல்லை அனைத்து விசேஷத்துக்கு வரலாமா?
அனைத்து விசேஷத்துக்கும் வரலாங்கண்ணா. நேரடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். இவ்வளோதான் எடுக்கணும் அவ்வளோதான் எடுக்கணும்ட்டு இல்லை. ஆன்லைன்ல மட்டும் அனுப்புறதா இருந்தா குறைஞ்சபட்சம் மூவாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அனுப்பிக்கலாங்கண்ணா.
Okay madam.
மித்தபடி நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிளவுஸு, நைட்டி, பாவாடை மட்டும் எனக்கு தனியா வேணும்னாலும் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாங்க.
Okay madam. இந்த பட்டில் எவ்வளோ வருங்க
இந்த பட்டெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கண்ணா?
மேடம்? பட்டில் ஒரு ஏழ்நூறுவா எட்நூறுவா ஸ்டார்ட் ஆகுங்களா?
ஆனா ஆனா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல ஆடிக்காக ஸ்பெஷல் ஆஃபரா வெறும் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
இப்போ முந்நூற்றி தொண்ணூறு முதல்
ஆமாங்கண்ணா, பெரிய கடையில கூட இந்த ரேஞ்சுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வெறும் முன்னூத்தி தொண்ணூறுங்கண்ணா.
இப்போ ஒரு அள்ளிக்கலாங்க வந்தா.
அள்ளிக்கலாம். இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா காப்பர், இப்ப வந்து காப்பர் ஷேடும் நிறைய ஃபேன்சியா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா சில்வர் கலரும் கேக்குறாங்க. சோ ரெண்டுமே நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல இருக்கு.
Okay madam.
கலெக்ஷன்ஸ்லாம் சும்மா சூப்பரா அடி தூளா இருக்குங்கண்ணா. பாருங்க, ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்களேன்.
Okay madam. Okay madam.
மெயினா வீட்டுல வச்சு விக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி கடைகள் இப்ப ஊர்ல கடையெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல ஆஃபருங்கண்ணா.
ஆமாங்க, ஒன்று படப்படன்னு விற்று போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப எங்கள்கிட்ட முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா அவங்க கொண்டு போய் அறுநூத்தம்பதுல இருந்து எழுநூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ எவ்வளவு ப்ராஃபிட் பாருங்களேன்.
நல்ல லாபம் இருக்குது. இப்போ முந்நூற்றி தொண்ணூறு மட்டுமே.
வெறும் முன்னூத்தி தொண்ணூறு மட்டுமே பட்டு Sreeleela silk sarees.
Super madam.
பாருங்க, அது உங்களுக்கு கொஞ்சம்லாம் வச்சு வந்துருது. உங்களுக்கு பிளவுஸும் கான்ட்ராஸ்டா கொடுத்துட்றாங்க.
Okay madam.
Sorry ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வீவிங் இதோட வந்துருங்கண்ணா.
நேரில் வரணும் மேடம் மெயினா.
கண்டிப்பாங்கண்ணா. ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்க்கு நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா. அதே மாதிரி இந்த வருஷம் ஆடி நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல அதிரடியா நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம நேர்ல வாங்க. ஸோ நீங்க நேரடியா வந்து பார்த்து இந்த வருஷம் ஆடி வந்து நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸோட நீங்க இது பண்ணலாங்க.
ஓகே, நன்றி மேடம்.
நன்றிங்க.